தேர்தல் நேரத்துல இது குறித்து துணை முதல்வரே பேசியிருக்கிறாரு. நாங்க ஆட்சிக்கு வந்தா இனாம் நிலங்களை வந்து அந்த உழவர்களுக்கே பட்டா வழங்கி அவர்களே பயன்படுத்துறதுக்கு உறுதுணையா இருப்போம்னு சொல்லி அவரே பேசியிருக்கிறார். ஆனா இன்னைக்கு தொடர்ச்சியா உழவர்களுக்கு அந்த இனாம் நிலங்களை எடுக்கிறதுக்கு இந்த அறநிலையத்துறை தொடர்ச்சியா அவங்கள போய் விவசாய நிலம் விவசாயம் பண்ண விடாம தடுக்கிறது, வீடுகளுக்கு வந்து சீல் வைக்கிறது, இந்த மாதிரி தொடர்ச்சி அவர்களுக்கு பெரிய நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர அது அவங்க உருவாக்குன அவங்க உருவாக்குனது அந்த நிலம்.
கண்டிப்பா
ஏற்கனவே 12 ஆண்டுல இருந்து 20 ஆண்டுக்கு மேல ஒரு நிலத்தை விவசாயம் உழுதுகிட்டு இருந்தா அந்த நிலம் அவங்களுக்கு சொந்தம், பட்டா கொடுக்கணும்னே இருக்கு. அப்படி இருக்கிற சூழல்ல 60 ஆண்டு காலமா அந்த நிலத்தை பயன்படுத்திட்டு இருக்கிறவங்ககிட்ட என்ன நோக்கம், இவங்களுக்கு என்ன புரிதல் இருக்குதுன்னே தெரியல. கோயில் நிலம்ங்கிறது வேற, கோயில் ஊழியம் செய்வர்கள் கொடுக்கும் நிலம் வேற.
கண்டிப்பா.
ஊழியம் செய்வர்கள் கொடுத்தவங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து தான் இது வாங்கி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இதையெல்லாம் முதல்ல சரி பண்ணி முதல்ல உழுதுகிட்டு இருக்கிற அந்த உழவர்களுக்கு அந்த நிலத்தை வழங்கி அவங்களே பயன்பாட்டுக்கு கொண்டு வரணுன்றதான் நம்ம இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.